கரண்ட் இல்லாட்டாலுமே நான் நல்லா காத்தடிக்க நான் நித்துறேன். இந்த லீக்ஸு வட்டினா பகனி ஒரு அணி எடுக்க எங்க காணையிலேண்டு கரண்ட் வேற இல்லையாப்பா.
பனைமர காத்து
பாத்தீங்க விளங்கி முப்புட்டா எங்க நீங்கள் இவ்வளோ நாப்பளம்
இது வந்து உடைக்கிறாங்க.
ஓ
இந்த இந்தியா பெண்ண பெரிய முட்டையரம்.
சொன்ன வார்த்தை நிறைவேறு.
எத்தனை தருவீங்க?
அதான் பெரிய கவலை. சுபின் சாக்கு கொடுத்த ரெண்டு பொறுப்பும் சூப்பராக முடிச்சிட்டான். கிடையாது. அது என்ன தெரியும். jolly vlog. நான் உங்கள் சார் நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள்கிட்ட வீட்டை தான் நிற்கிறேன். பக்கத்தில் நிற்கிறவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் யார்?
அஸ்வின்.
ஆஸ்வின். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா இன்றைக்கு வந்து அவங்களோட மாமாண்ட பர்த்டேக்குன்னு சொல்லி வந்திருக்கிறேன். அதோட எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் கயண்ட மகன். அதான் வந்து ரெண்டாவது மகன். என்ன அப்படியே பேர் சொல்லி விட, என்னண்டு பேரை சொல்லிவிடா?
நவீன்.
நவீன். ஓகே, அப்போ நவீன் பார்த்தீங்கன்னு சொன்னால் கயண்ட ஃபேமிலியில் வந்தவர். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் இல்லை மதியம் என்ன, மதியம் சிக்கன் பிரியாணியெல்லாம் செய்து வடிவாக சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈவினிங் டைம் தான், 5 மணி அளவில் தான் கேக் கட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவுக்குரிய சாப்பாட்டு ஏன்னா நடந்து கொண்டிருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அனு, அப்புறம் வந்து சுவின்சா, மூத்தக்கா வாங்க. ஐயோ ஒரே வேலை தான் இன்றைக்கு என்ன அவளாம்.
என்ன செய்யற சர்வக்கா வீட்டை வந்தா வேலைதான்.
ஐயோ நம்புங்க மக்களே, தம்பிக்குடிய நித்திர. அது வந்து இப்போ கரண்ட் இல்லாட்டாலுமே நான் நல்லா காத்தடிக்க நான் நித்திரேன். இந்த லீக்ஸு வட்டினா பார்க்க நீ வெட்டல கண்டிப்பாக
பனைமர காத்து இது அக்கா ஒட்டினது போய் சொல்லுவான். நான் கரெக்ட் தோல் உறிஞ்சி கொடுத்தேன்.
நினைச்சேன். இன்னைக்கு சுபாஷ் பிரியாணி எப்படி இருந்துச்சு?
அது சொல்ல வேலை இல்லை, அவ்வளோ நல்லா இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு எல்லாரும் சொன்ன தெரியுமா, நல்ல பருவமாக வந்திருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே நல்ல சூப்பராக வந்திருக்கேன்.
நல்ல பருவமாக இறக்கிருக்கு. நல்லா அந்த அரிசியெல்லாம் நல்லா அவிஞ்சு நல்லா இருக்கு.
இப்போ இரவுக்கு என்ன சாப்பாடு தெரியுமா?
ஓதடி நூடுல்ஸும் சிக்கன் கறி.
என்ன சாப்பாடு? அப்புறம் முட்டை.
வேற என்ன? முட்டை மடடையா.
அப்போ இப்போ அதுக்குரிய அளவெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. அப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்த்டே ஸ்பெஷலாக அதுக்கு டின்னர் வந்து நூடுல், சிக்கன் கறி அண்ட் வந்து முட்டை. சரியோ?
நான் சொல்லதான் தமிழர் வேற மாதிரி சொல்றா.
அப்போ யா அப்போ இன்று என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் டின்னருக்குரிய சாப்பாடை நாங்கள் இப்போ வந்து தயார் செய்து நிற்கிறோம். அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன ஓகே, அலுவல்
ஓ உள்ளுக்க வந்து அலுவல் நடந்து கொண்டிருக்கு.
எல்லாம் கரண்ட் புரிஞ்சு கொண்டிருக்கான்.
இவன் என்ன உங்களோட ஒட்டி கொண்டு திரிகிறா?
ஒளிந்திருந்து பார்க்கிறேன்.
இங்க அண்ணாக்கள் நிற்கிறோம், மற்றும் தம்பி ஆக்கலாம், இவாக்கு எல்லாம் அண்ணா தான். எல்லாரும் நிற்கிறோம்.
மறைந்திருந்து பார்க்கிறேன்.
அப்படியே விளையாட வேண்டிய நவீன் நான் அறிமுகப்படுத்தி விட வாங்க.
அவ காய்க்கு
பார்த்தீங்கன்னு சொன்னா இவங்க தான் ஏஞ்சல். மறைந்திருந்து பார்த்து மர்மம் என்னன்னா படிக்க வேண்டுமாவ.
மர்மம் என்ன?
ஓகே, அப்போ எங்கள்ட இந்த நம்ம வந்து எங்கள்ட ஒரு செயற்பாடுகளையும் போய் பார்ப்போம் வாங்குவோம். கரண்ட் இல்லாம சரி அவஸ்தைப்படுறோம் மேடம்.
வாங்க தெரியும்.
இலியானுமோ இலியானுமோ ஒரு பக்கம் படுதில்லை. இப்போ வந்து சிக்கன் எடுத்து வச்சுட்டோம். சரி, ஆனால் சிக்கன் அப்புறம் வந்து நூடுல்ஸ் எல்லாம் காலமே போய் வேண்டி கொண்டு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்களா சார், நூடுல்ஸ் எவ்வளோ ஆண்டு எத்தனை கிலோ?
அதுதான் கோழி நூடுல்ஸ்.
ஆ, கோழி நூடுல்ஸ்.
கோழி நூடுல்ஸ் 4 கிலோ வேணாம்.
ஓ, 6 கிலோ வேண்டி வந்தா நான் அக்கா சொல்லிச்சுது பார்த்து போடுவோம்னு சொல்லிட்டு.
பார்த்து போடுவோம்.
அப்போ கொஞ்சம் குறையத்தான் போட போகிறோம். இதில் வந்து 40 முட்டையும் இருக்குது.
ஆ
அங்கால சுவின் சாக்கு நல்ல ஒரு வேலை எடுத்துக்காக்கு கேக்கு கொடுப்பா பார்த்து எப்படி
அனுகா அனுகா.
ஆ இப்போ அக்கா சொல்லிட்டே இருந்தாக்கா முதல்ல முட்டையை அவிய வைக்கட்டாம். அப்போ கேஸில் ஆ ஓ இல்லையடா, இதை போட்டு அவிய வைக்க போகிறோம்.
ஓ உடைய கசுவான் உடைய கசுவான். அதானா
அவிய வச்சுட்டு அப்புறம் வைக்க வைக்கலாம் தானே. அதுக்கெல்லாம் கரண்ட் வந்துடும். சரிதானே? இப்போ நிறைய திட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கு.
நிஜமே இல்லையே நீங்கள்.
புத்தகால வெந்ததை பாத்தீங்க.
கை மட்டும் தான் காட்டலாம், உறைஞ்சப்படாது.
சரி சரி, அஞ்சனா கரண்ட் அஞ்சுதான்.
அவன் எனக்கு பின்னாடி எழு வர்றா பத்தியா?
சரியா, அதானே. லீக்ஸு, கேரட்டு, அப்புறம் வந்து முட்டையை அவிய வச்சாச்சு. இப்போ வந்து பேனில் தான் இதை நாங்கள் வதக்க போகிறோம். வதக்குற பொறுப்பை வந்து தயார்ட்ட கொடுத்தோம். ஓகே, இப்போ இது வந்து பாருங்க, மறுபடியும் வந்து அடுப்பு அடுப்பு மூடியாச்சுது. இதில் தான் வந்து நூடுல்ஸ் அவிக்க போகிறோம். அதுக்கு ஒற்றை காலையே சுவின் சாணிக்கிறோம்.
என்னது அவிக்கிறதுக்கா?
ஓ, தான் தான் இதை பதமாக எடுத்துடலாமே. தயாக்கு அங்கால ஒரு பொறுப்பு கொடுத்தாச்சுது. தயாக்கு இப்போ பொறுப்பு தந்தாச்சு. கட்டத்துல எல்லாம் போட்டு அதை வதக்கி தந்தா சரி. கரெக்ட் லீக் சைன் சரிதானே? பெரிய நூடுல்ஸோட வந்து தவழுது முறிச்சு முறிச்சு கொடுத்தது ஒருத்தருக்கு ஒரு பொறுப்பு. அடுப்பு நல்லா சூப்பராக இருக்குது. சரணுக்கு என்ன பொறுப்பு தருவோம்? யார் குழப்படி செய்ய மாட்டேக்கா பார்த்து சொல்லுங்க. கிளியர் பண்ணக்கு அப்புறம் ஒரு 5 மணிக்கு கேக் வெட்டு கூப்பிட்டு இன்னும் ஒரு அணி எடுக்க எங்க காணையிலேண்டு கரண்ட் வேற இல்லையாப்பா.
அதுக்கு தானே கரண்ட் வேற இல்லையாடா.
ஆ பார்த்தீங்க, விளங்கி கொண்டாரு என்ன. மற்றது இரவு சாப்பாடு தான். அப்படி இரவு சாப்பாடு வரையும் நிற்க தான் வேணும். அதனாடி குழம்பாம நில்லுங்க என்ன.
என்ன குழப்பம் வந்துட்டேன் நீங்க குழப்பம்.
அதுதான் இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ வேலை இருக்கு. ஒரு ஆள் போன் பார்க்குதுண்டு.
ஓய் நல்ல வேலையும் செய்து கொடுத்துட்டேன். நீ கீதம் தரட்டி கட்டி தரேன்.
டீ ஒரு ஆள் போடணும் படி இஞ்சி ஏலக்காய் எல்லாம் போட்டு.
அது நீங்கள் தான் போடுவீங்க.
ஆ, என் அப்பா வந்து ஒரு ஸ்ட்ராங்காக டீ குடித்தா தானே இல்லை. இவாவையில் நித்திரைக்கு விட்டது.
ஓடி வந்துட்டா வர போறாவ.
ஏ பக்கத்தில் இருக்க சொன்னேன் நான் அண்ணா.
அந்த பள்ளி
அவன் என்ன படுத்திருக்கிறான்?
என்ன யாரு ரஜீவனின் நிலைமை கரண்ட் இல்லையாம அப்ப சோகத்துல படுத்திருக்கிறார். உப்புட்டா எங்க நீங்கள் இவ்வளோ நாப்பழம் இவ்வளோ பெரிய குண்டு குண்டு பழமாக்கடா
அது
கழுவிட்டு போட்டு உடனே சாப்பிடு.
கடவுளே. என்னண்டு?
கழுவிட்டு உடனே சாப்பிடு.
ஓ ஒன்றுங்க போட்டு கழுவுங்க, கழுவிட்டு எல்லாம் சாப்பிடுங்க. நான் நவீன் கொண்டு வரேன். ஆ ஓ யாரு?
அவ வெக்கப்படுறா பார்த்து.
சரி, அப்பாவும் ரஜீவன் சும்மா விசாரிச்சு கொண்டிருங்கோ.
தம்பி அச்சா பிள்ளை
இந்த அவன் தான் கட்டிக்காரன். அனு அனு பொறுப்பானுண்டு கழுவான் கொண்டுக்க போட்டு கழுவி போட்டு சின்ன குட்டி சிலையில இருங்க கூட என்ன சாப்பிடட்டும்.
உங்களுக்கு என்ன ஆகுது?
ஆனால் ரஜீவனுக்கு மட்டும் கொடுக்காங்க, வேண்டுகோள்
ரஜினி கண்டபடி எல்லாம் கொடுக்க இவருக்கு மாம்பழம்.
கொடுக்கக்கூடாது. அவன் பசியாக தான் வரும்,
ஓ, நான் தான் நோட்டீஸ் போறப்போ
பசியாக தான் வரும். ஓகே, எல்லாம் பாடி வதங்கிட்டுதல் புள்ளிகள் எல்லாம். அதான் அதான் இந்தியாவில் ஒரு குறிப்பை வேற சரவணா காட்டுறா நாப்பழத்தை. அம்மா சோ எவ்வளோ அவன பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கரண்ட் 5 மணிக்கு வர்றேன், இன்னும் கரண்ட் வரையில. இப்போ ஃபில்டர் வாட்டரில் வந்து வச்சு சிக்கன் வந்து கழுவ வேண்டியிருக்கு. வடிவாக கழுவி எடுத்தாச்சுது. உண்மைக்குமே இப்போ 5 மணிக்கு கேக் வெட்டுற டைமில் இப்போ அவசரம் அவசரமாக சமையல் முடிக்கிறேன். ஏன்னா அப்புறம் கரண்ட் என்ன டைம் வருதுன்னு சொல்லிடலான்றக்காக அந்த வேலையில் மங்கால நடந்து கொண்டு இருக்கு. நூடுல்ஸ் என்ன கட்டம் இப்போ தான் போட்டு நீங்களா?
ஆ ஓ, இப்பதான் அவியுது என்னங்க?
ஆ நூடுல்ஸ் பொறுப்பாளி சொல்லி போட்டான்னா பார்ப்போம் என்ன கட்டத்தில் வருதுண்டு. கரண்ட் வந்துட்டு தான் நல்ல ஒரு விஷயம் நடந்துட்டுது.
நல்ல துணி எடுத்துன்னு வாங்களா?
அப்போ கேக் வெட்டலாம். நான் உண்மையாக கரண்ட் வராட்டா கேக் வெட்டலன்னு இருந்தேன் நான்.
கொஞ்சம் அவிக்கணும் என்ன?
கரண்ட் வந்துட்டு அப்போ வெட்டலாம். ஓகே, உண்மையாக ஒற்றை காலில் ரெண்டு வாக்கு நல்ல ஒரு பரிசு கொடுக்கலாமா? என்ன பாருங்கோ இவ்வளோ பதமாக எடுத்துட்டான்னு சொல்லி நூடுல்ஸா சூப்பர். சொன்ன வார்த்தையை நிறைவேற்றிட்டா. நல்ல ஒரு சமையல்காரர் தான். ஐயா பார்த்தீங்களா எப்படி வந்துட்டேன் நூடுல்ஸ்? ஆ நல்ல சூப்பராக வந்துட்டுது. இங்கே எங்கே தங்கா என்ன செய்கிறான்?
என்ன செய்யறாங்க? அதாங்க முட்டை உடைக்க நல்லா அவிஞ்சிட்டு சாருவாக்கா தண்ணி ஊற்றுங்க.
ஆ ஓ அப்புறம் நல்லா என்ன வெக்கதானே காட்டும்.
சாருவாக்கா இங்கே மூஞ்செல்லாம் படுது. முட்டையில பெருசா பாருங்க, கொஞ்சம் அப்பு இது வந்து உடைக்கிறாங்க.
நல்ல பெரிய முட்டை. ஓ காரணம்
இந்த பாருங்க, பெண்ண பெரிய முட்டையா இருக்கு.
ம் தண்ணிதான்.
தண்ணி தாங்க சுடுவது முட்டை.
ம் அப்போ தயாண்ட வேலை திட்டம் என்ன மாதிரி?
ஆனா உப்பு போட்டு அவிச்சாங்க.
பார்த்தீங்க சுபின் சார் சொன்னதுக்காமே அவ்வளோ நூடுல்ஸே நல்ல பொறுப்பாக இருக்குது. நீங்கள் கட்டத்தூள் போட்டு தான் வதக்குறீங்க என்ன? அப்புறம் என்ன பாப்பா சூப்பராக வந்துட்டு. ரச்சி தூள் எல்லாம் போட்டு பிரட்டுறீங்க என்ன? ஏ ஸ்வீட் சாக்ஸ் கடும் மேலே உனக்கு பாப்பா. அம்மா அடுத்த வாட்டம் ரச்சி கறியில் இறங்கிட்டா. ஆ அதான் என்ன பெரிய அவ்வளோ பளபளண்டு வெள்ளையா வந்தா அண்ணாண்ட பர்த்டேக்கு ஒரு நாளை கறந்துட்டு போட்டு. பாப்பம் ஸோ நல்லா வதக்கி தான் வைக்கிறான். இஞ்சால அணி அடுக்கெல்லாம் கொண்டு வந்தால் வைக்கிறா. சரி, அப்போ நீங்கள் உங்களோட ரச்சி கறியில் பாருங்க. சிலை சிலை
போட்டதா? அக்கா ரஜியா போடுங்க.
போடு ரச்சியை. எல்லாரும் வேலை செய்து இப்போ களைச்சி போடினாங்க. அதனாடி ஃபஸ்ட்டு எல்லாம் டீ கொடுப்போம். என்ன ரஜீவனாக கொடுக்குறது. ரஜீவனுக்கு தான் முதல் ஆளாக கொடுப்போம் நாங்கள் டீ. ரஜீவன் டீ எடுங்கோ. முன்னால் இருக்கிறது விளக்கை பக்கம் தூக்குங்கோ. அப்படியே கேக்கே எடுங்கோ. சுக்கு தம்பி வாங்கோ. சுக்கு தம்பி இப்போ தான் கலந்து கொள்றார். கிளியப்பா வாங்கோ. இதில் கிளியப்பாக்க தான் இப்போ அவசரம் அவசரமாக ஊற்றினது.
எனக்கு ஒரு ஆளுக்காக.
ஓ அவசரம் அவசரமா இஞ்சால கேக்கே எடுங்கோ. என்ன அங்கால குட்டி சொல்லும் அங்கால நிற்குதல் காட்டுங்கோ. நாங்கள் கொடுக்க போகிறோம். சரி.
மண் கையெழுங்க.
அப்படி பாக்கு எடுங்க.
எத்தனை தருவீங்க?
உங்க மகளுக்கும் எடுங்க.
மகளுக்குன்னு
மகளுக்கு நாயோ நாய் வச்சுட்டு இருக்கீங்க. அப்ப நாய் சூப்பர்.
இல்லாம இருக்கு. இந்த பாருங்க.
ஓ, மகளுக்கு மே சோப்பு கொடுங்க.
எங்க கேக்கு?
கேக் அங்கே அங்கே வருவா. சரி ஆடுங்க. ஓகே, நாங்கள் குட்டீஸுண்ட பக்கம் போவோம் இப்போ. வாங்க வாங்க, குட்டீஸ் எல்லாம் குட்டியா ஆடுங்க. சரி, அவனை தூக்கட்டும் பெரிய ஆள். அடுங்க அடுங்க. பாம்பளே ஆடி களைச்சி போட்டீங்க. இல்லை,
அவ அந்த குட்டிஸ் அந்த குட்டிஸ்.
அது அந்த குடிசுக்கு வேணாம், அம்மா கொடுத்தது.
அவருக்கு ஆத்தோணும் அவருக்கு. சரி சரி, சுபின் சாக்கு கொடுத்த வேண்டிய ரெண்டு பொறுப்பும் சூப்பராக முடிச்சிட்டான். சரியோ பாருங்கோ, நல்ல உரைப்பாக தான் போட்டிருக்கிறா கறியா. நல்ல வடிவா சிக்கன் கறியும் அமைஞ்சிட்டுது. ஓகே, இப்போ நாங்கள் இறக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 6 மணிக்கு சாப்பாடெல்லாம் தேடி முடிச்சுட்டேன். என்ன சாப்பாடை தேடி முடிச்சுட்டு தான் நாங்கள் 5 மணிக்கு தான் கேக் கட் பண்ணன்றது. இப்போ கரண்ட்டும் லேட்டாக தானே வந்தது. அப்போ அதனாடி சாப்பாடெல்லாம் உண்மைக்குமே இன்றைய பிறந்த நாள் சுவாசன பிறந்த நாள் டின்னர் வந்து சூப்பரான சாப்பாடு, அதுவும் நல்ல முறையில் எல்லாம் முடிஞ்சுது. வாங்க பார்ப்போம் என்னென்ன சாப்பாடுன்னு சொல்லி. பாருங்க, நல்ல ஒரு வெஜிடபிள்ஸ் நூடுல்ஸ், அதுக்கப்புறமா நல்ல ஒரு சூடான சிக்கன் குழம்பு. வாவ், சூப்பராக தான் இருக்குது. மிளகெல்லாம் போட்டுருக்க நல்ல ஒரு வாசனையாக இருக்குதா? கனகாலத்து நல்ல வித்தியாசமாக ஃபீல். அடுத்தது வந்து முட்டை அவியல். அட முட்டையை உடைச்சாக்களுக்கு தான் நல்ல மோதிரம் போடணும். ஓகே பாருங்க. அப்போ இன்றைய தினம் வந்து பர்த்டே ஸ்பெஷலாக வந்து சூப்பரான டின்னர் வந்து ஒழுங்கு செய்துட்டோம். இப்போ வந்து இன்னொரு திருப்தி என்று சொன்னால் சாப்பாடு எல்லாமே வடிவாக செய்தாச்சுது. அதுக்கப்புறமா இப்போ நாங்கள் வந்து கேக் கட் பண்ண போகிறோம். பார்த்தீங்களா, நல்ல ஒரு சூப்பரான சாப்பாடு. அதான் வந்து நேற்றைய தினம் பார்த்துருப்பீங்க சுவாசத்தை பிறந்தநாளை சுவாசன ஒரு சில உறவுகளோடையும் ஃப்ரெண்ட்ஸுகளோடையும் அப்புறம் வந்து எங்களுடைய சகோதரரோடையும் சேர்ந்து நேற்றைய நேரம் இரவு நேரத்தில் ஒரு கேக் கட் பண்ணாங்க. உண்மைக்குமே நினச்சி பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு சந்தோஷமாக முடிஞ்சுது. அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் எல்லாரும் வந்தாங்கன்னா சிவின்சா ஃபேமிலி, மற்றது வந்து தயா ஃபேமிலி எல்லாரும் வந்தவ. இங்கால எங்கண்ட வாலிப பையன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஜீவன் ஃபோன் பார்த்து கொண்டிருக்கிறார். சொல்வதெல்லாம் உண்மை, யா சொல்வதெல்லாம் உண்மை.
Hi hi hi.
அந்த மாதிரி ப்ரோக்ராம் எல்லாம் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் என்னடா, அதில் தான் இப்போ கேட்டிருப்பேன். கொஞ்சம் முன்னாடி தான் இப்போ எஸ்கேஎம் வந்து அவரே மாதிரி வீடியோ எடுத்துக்கொண்டு போயிட்டார். அப்போ இப்போ எல்லோரும் மதிய நேரம் ஆயிட்டு இன்றைக்கு காலையிலேயே எல்லாருமே வழுக்கிட்டவே. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் குட்டீஸுக்கு போகவே விருப்பமே இல்லைன்னு ஒரு ரெண்டு வீட்டு குட்டீஸும் வந்து இல்லைம்மா நாளை போவோம் நாளை போவோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா எல்லோரும் நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ நாளை காலையில் தான் அதாவது வந்து ஃபேமிலி சுன்சாக்கள் மற்றது வந்து நாங்கள் ரஜீவன் தம்பியை நாளைக்கு சரி எல்லாருமா சேர்ந்தே போவோம்ன்ட்டு நிற்கிறோம். அப்போ நேற்று தினம் பார்த்துருப்பீங்க, அதாவது வந்து அஸ்வினுக்கு சைக்கிள் கொடுத்தது. அப்போ அவர்கிட்ட சைக்கிளையும் கொண்டு போய் கொடுக்கணும், தம்பியையும் கொண்டு போய் தம்பியோட இடத்துல கைப்பட்ட முறிப்பில் நல்ல சேஃப்டியாக விடணும்.
மறுபடியுமாக தம்பிக்கும் வந்து நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னு சொன்னால் ஒரு உற்சாகமாக நின்றவர் என்ன அண்ணாட பர்த்டே கொண்டாடணும்னு நானும் ரஜீவன் தம்பியும் அவ்வளோ ஒரு உற்சாகமாக நின்ற முறையில் வடிவாக எல்லாம் நடத்தி முடிச்சாச்சே. நான் ரஜீவன் எங்களை மதிய சாப்பாடு, நைட் சாப்பாடு எல்லாம் எங்களோட உறவுகள் அப்படின்னு எல்லாம் சந்தோஷமாக இருந்தார்.
ஓம் ஓம் ஓம். ஃபேஷியல் இப்போ தான் போட்டிருக்கேன். அதால் முகத்தை காட்டி கொள்ளலாம் இன்றைக்கு.
ஓ, எப்படி இருக்கிற பொசிஷனை பார்த்தா அப்படி சொல்கிறாரு. ஏன்டா அப்படித்தான் இருக்கிறேன் ஃபேஷியல் கிடையவே.
ஓ ஓ.
ஆசை உனக்கு என்ன தெரியும் பாத்திய இருக்கிற பொசிஷனில் வச்சு அப்படி சொல்கிற. ஆனால் எஸ்கே சொல்லிச்சு பாத்திய என்னென்னா ரஜீவன் தம்பிக்கு இந்த சைட் கட் தாடி இருக்குல்ல, அதுதான் நல்ல வடிவன்னு சொல்லி நாங்களும் ஃபஸ்ட்டு வந்தோன்னு அப்படி தான் சொன்னோம். நாங்கள் நல்ல வடிவாக இருக்கிறா சைட் கட் தாடி இதையே மெயின்டைன் பண்ணுறா. இல்லை இல்லை தனக்கும் என்னென்னா நவம்பர் 2 என்னுடைய பர்த்டே. அப்போ வருந்தாலும் இந்த முறை வித்தியாசமான ஸ்டைலில் நிற்க போகிறோம். நான் பொண்டிங் கட் எல்லாம் எடுத்துட்டார். ஆனால் அதில் விட தான் நான் வடிவு இதே ஆக கூட்ட வேணாம் குறைக்க வேணாம் முந்தலா கட்டத்திலே வச்சு வச்சு கட் பண்ணி எடுத்தேன்னு சொன்னால் வடிவாக இருக்கும். ஆனால் இந்த முறை ஆள் போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்கா, ஸ்டைலும் நல்ல கலர் நல்லா இருக்குது.
ம். ஆமாம்.
ஸோ நெக்ஸ்ட் இயரும் என்ன பார்ப்போம் எப்படி அமைதுன்னு சொல்லிட்டு.
அமைதி இல்லையே.
ஓ நான் சொன்ன சுவாச பர்த்டே சொல்ல அவர் தன்னுடைய பார்ட்னரை பற்றி சொல்கிறார். என்ன எல்லாம் நல்லதாக தான் நடக்கும்.
ஆமாம் ஆமாம்.
என்னடா அப்போ நான் சொன்ன கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுப்பேன் நித்திரை கொள்ளன்னு சொல்ல சார் தான் ஃபோன் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அவருக்கு அந்த இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோக்ராம் சொல்வதெல்லாம் உண்மை. அப்புறம் வந்து காலையில் என்னடா கேட்டேன்னு தெனாலிராமன் கதைகளா, தெனாலிராமன் கதைகள் அப்படின்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட்.
ம், தென்னாடு.
அப்போ அதுகளால் கேட்டுட்டு இருக்கேன். ஓகே, அப்போ இப்போ வந்து நான் என்ன பார்க்க போகிறேன்னு சொன்னால் நேற்றைய தினமாக வந்து சுவாசக்கண்டு பெருசாக இருக்குன்னு சொல்ல மாதிரி தான் சும்மா அங்கே சௌரங்கள் வந்ததுக்காமே எல்லாரும் கிஃப்டாக என்வலப்புக்கு குட்டி குட்டி அமௌண்ட்கள் அப்படின்ற மாதிரி கொடுத்துச்சுன்னா. ஸோ அப்போ அந்த தபு தங்காடு அக்கா சொல்லியிருக்கு நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்போ அவள் ஒரு பார்சல் அனுப்பியிருந்தேன். இதுக்கு வந்து மிஸ்டர் சுமன் அண்ட் சுவாசிக்கு இருக்குது. அப்போ இதுலேயே வந்து நான் உடைக்கும் போது வந்து மிஸ்டர் சுமன் இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இல்லைன்னா.
ம்.
அப்போ நாங்கள் வந்து தங்கா வந்து சுவாசுக்கு என்ன அனுப்பியிருக்கா ட்ரெஸ் தான். ஸோ என்ன மாதிரி அனுப்பியிருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம். அவாவுக்கு சொல்கிறா, அக்கா இப்போ நீங்கள் பார்சல்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கு என்னென்னா திக் திக் நிமிடமாக இருக்கும். ஏன்டாக்கா அண்ணாவோட அளவு எல்லாம் சரியோ தெரியாது, கூடுதலாக அளவாக இருக்குமென்னு நினைக்கிறேன், இருந்தாலும் கொஞ்சம் குழப்பம்னு சொல்லியிருக்கிறான். சரி இருக்கா பாப்பம் தங்காண்ட செலெக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் பார்த்து கொண்டு தான் நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். மறுபடியும் ரெண்டு பேக். இது வந்து சுமண்டையும் வந்து அக்டோபர் 1 அவரோட பர்த்டே அட்வான்ஸாக தாங்க கிஃப்ட் அனுப்பியிருக்கிறோம். அது நாம் பார்க்கக்கூடாது, இருக்கட்டும். ஸோ விஸ்வாசமே பார்ப்போம். ஸோ இப்போ நாங்கள் சுவாச பாப்பமா. ஓகே,
வா, சூப்பர் வடிவா இருக்கு.
முந்திரி கொட்டை ஏன் முந்திரிங்கள் ஷொப்பா. நல்ல ஒரு டிஷர்ட் தானே, நத்திங் அப்.
யா யா, கலர் நல்லா இருக்குல்ல?
யா, நல்ல கலருடா. பார்த்தீங்கன்னா தெரியுதானே? ம், சிட்டிக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. என்ன பெரிய டிஷர்ட்.
Wow, super.
வா வா வா, புரிய என்ன உண்மையாக நல்லா இருக்குடா. சார் நாளை நல்லா போய் போட்டு போகலாம். நத்திங்.
என்ன பொடிய சொன்னேன்,
அம்மா என்ன பெரியது டிஷர்ட் சைஸ் எல்லாம் சைஸ் தான்.
கூட்டி கொண்டே எடுத்த மாதிரி கிடக்கு.
ஓமடாப்பா, ஸோ பக்காவாக இருக்குது. இதான் சைஸ் சொல்லியிருக்கிறியோ?
விளங்கு
பச்சை கலர் ஜீன்ஸோடாப்பா. ஸோ சற்று இதே எதிர்பார்க்கல. தங்களோட டேஸ்ட் உண்மையாக வெரி நைஸ். நீங்கள்
வேறு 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 வேறு.
ஐயோ கடவுள் காக்க. தங்கா தங்கா ஜீன்ஸ் அளவில் கோட்டை விட்டா இது எனக்கு தான் அளவு. பார்த்தீங்களா மக்களே? Thank you. நிஜமாவே சுவாசுக்கு இது அளவே இல்லை. ஜீன்ஸ் எனக்கும் டிஷர்ட்டு சுவாசுக்கும் பாருங்க. ஜென்ஸுடைய ஜீன்ஸ் தான். ஆனால் இந்த ஜீன்ஸ் வந்து சுவாசுக்கு அளவாக இருக்கா எனக்கு? ஏன் ஜீன்ஸ் அளவு இல்லை தாங்க. ஆமாம், டிஷர்ட் வந்து சூப்பர். மற்றது வந்து அந்த ரெண்டு கலர் செலெக்ஷனும் நல்லா இருக்கு. நான் பட்டை கலரும் அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ரீனும்.
நல்ல இதாக இருக்குது.
ஸோ நல்லா இருக்கு என்னடா, சூப்பராக இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பேசிய இல்லை இங்கே புரியுங்க.
பேசியல் கலைய போகுது. சரி, பேசியலுக்கு போடுறேன், இப்படி தான் போடுறேன்.
ஐயோ,
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ
புதுச்சேட்டை போடுறீங்க, தாக்கு குழம்பு போகுது உங்களோட.
ஓகே, தபு தங்காக்கு மறுபடியும் thank you so much. உண்மைக்குமே ட்ரெஸ் கலர் எல்லாம் சூப்பர்.
உண்மையா அவங்களுக்கு நீங்க thank you சொன்னா காணாது. ஏனண்டா அவங்க எல்லார்ட்ட பர்த்டே ஞாபகம் வச்சு எல்லாருக்கும் கிஃப்ட் அனுப்புற ஒரு நல்ல அன்பான
யா, தெரியுதோ அக்கா?
அன்பான அக்காச்சி.
யா, கண்டிப்பாக.
அப்படி சொன்னா தான் எனக்கு
அப்படி. யா, ஸோ நல்லா இருக்குது நான் உண்மைக்குமே. ஓகே, thank you தங்க. அப்போ இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்ய போகிறோம். T-shirt okay, definitely T-shirt okay. Jeans எனக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது.
ஜீன்ஸ் அளவு சும்மா நார்மலாக அப்போ நாங்கள் போய் எடுத்தாலே கொஞ்சம் அப்படி இப்படி தான் வரும்.
அதுதானே அப்படி இப்படி இப்படி அப்படி வரும்.
வேற இருக்கே. ம்.
ஸோ நாளை வந்து ஓகே, இல்லாட்டா என்ன சொல்கிறது, போடத்தான் ஆக்கள் இல்லையோ கொடுக்கத்தான் இல்லையோ. ஸோ அதை பார்த்துக்கலாம்.
ம்.
ஓகே, மறுபடியும் வாங்க தப்பு தாங்க ஒரு நன்றி சொல்லிக்கொண்டு சுவாசத்தை பிறந்தநாள் கொண்டாட்டம் நல்ல சூப்பராக வந்துச்சு தானே. நல்ல சந்தோஷமாக அந்த குட்டி நிகழ்வாக இருந்தால் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக வந்தாக்கெல்லாம் வடிவாக சாப்பிட்டு கலகலப்பாக அமைஞ்ச ஒரு
சரி, அது குட்டி நிகழ்வுண்டாம எங்களோட மன நிறைவான நிகழ்வாக முடிந்தது.
மனநிறைவான நிகழ்வு. யா, ஓ அப்போ thank you என்ன எல்லாருக்கும் நன்றி, வந்தார்களுக்கு நன்றி, வராதவர்களுக்கு நன்றி.
எஸ் எஸ். ஆமாம், எல்லாருக்கும் நன்றி. ம். சரி, அப்படி இல்லை, வாழ்த்து சொன்ன ஆக்களுக்கு நன்றி.
நன்றி சொல்லிக்கொண்டு கண்டிப்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைவருக்கும் மறுபடியும் நன்றி சொல்லிக்கொண்டு இதோட இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறேன். பாய்.